أنا أحبك يا شهر الخير لأنك أحلى أيامي، أحب أزور أحبابي وأخواني. أنا أحبك يا شهر الخير لأنك أحلى أيامي، أحب أزور أحبابي.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار، أو كما قال عليه الصلاة والسلام. அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தொடர்ச்சியாக நாங்கள் இஸ்லாமிய கொள்கை தொடர்பான குர்ஆன் வசனங்கள் மற்றும் ஹதீஸ்களை அவதானித்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் கைபர் யுத்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நாளைக்கு காலையில் நான் முஸ்லிம்களுடைய கொடியை ஒருவருடைய கையில் கொடுக்க இருக்கிறேன். அவரை அல்லாஹு தாலா விரும்புகிறான், அவரும் அல்லாஹுவை விரும்புகிறார், அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் அவரை விரும்புகிறார்கள், அவரும் அல்லாஹுவையும் அவனுடைய தூதரையும் விரும்பக்கூடியவர் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னார். சொல்லிட்டு அவருடைய கரத்தில் அல்லாஹு தாலா முஸ்லிம்களுக்கு வெற்றியை கொடுப்பான் என்று சொன்னார். இது பெரிய ஒரு புகழாரம், சின்ன புகழாரம் கிடையாது. அந்த மனிதனை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னது, அல்லாஹுவும் அவனுடைய தூதரும் அவரை விரும்புகிறான்னு சொன்னார். சின்ன விஷயம் இல்லை. அவரும் அல்லாஹுவையும் அவருடைய தூதரையும் விரும்புகிறார் என்று சொன்னார்.
அப்ப அவர் சுவர்க்கவாதி என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லிட்டாங்க. அவருடைய கயத்தில் வெற்றி கிடைக்க இருக்கிறது என்று சொல்லிட்டாங்க. இப்போ சஹாபாக்கள் அன்றைய இரவு யாருக்கு ரசூல்லா இந்த கொடியை கொடுக்க போறாங்க, அந்த கொடியை எடுக்கிற ஆள் நானாக இருக்கக்கூடாதா என்ற நினைப்பிலேயே என்ற அங்கலாய்ப்பிலேயே அன்றைய இரவு பொழுதை கழிக்கிறார். காலையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வருகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையில வந்தவுடனே ஐன அலி இப்னு அபி தாலிப், அலி இப்னு அபி தாலிப் எங்கே என்று கேட்கிறார். அப்ப அவருக்கு சொல்லப்படுகிறது, அவர் கண் நோயினால் பீடிக்கப்பட்டிருக்கிறார், அந்த வலியினால் அவர் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொன்னோன்னே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை வரச் சொல்லுங்கள் என்று அழைக்கிறார்கள். அவருடைய கண்ணிலே தன்னுடைய உமிழ்நீரை படுத்துகிறார்கள். பிறகு அவருக்காக துஆ செய்கிறார்கள். அவர் எந்த நோயும் இல்லாத மாதிரி சாதாரணமான ஒரு ஆளாக மாறிட்டார். அவர் கண் நோய் இருந்துச்சா அந்த அடையாளமே இல்லாத மாதிரி அவர் சாதாரண ஒரு நிலைக்கு வந்துடுறாரு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய கரத்திலே அந்த கொடியை கொடுக்கிறார்கள். கொடுத்துட்டு அவருக்கு சொல்லக்கூடிய விஷயம் என்னென்றால், அலியே, அவங்களோட இடத்துக்கு நீ போய் முதலாவது செய்ய வேண்டியது அவர்களை இஸ்லாத்தின் பாய் அழைப்பாயாக. அல்லாஹு தாலா விஷயத்தில் அவர்களுக்கு என்ன கடமை இருக்கிறது என்பதை அவர்களுக்கு எடுத்துச் சொல்வாயாக. நிச்சயமாக அல்லாஹு தாலா உன்னின் மூலம் ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டுவது இந்த உலகத்திலே சிவப்பு ஒட்டகைகள் உனக்கு கிடைப்பதை விட மிகச் சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சொல்கிறார். போறது ஹைபரில் இருக்கக்கூடிய யூதர்கள் முஸ்லீம்களுக்கு கடும் தொந்தரவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. முஸ்லீம்களுக்கு அவங்களால மிச்சம் தொல்லையாக கிடக்குது. அப்போ இதை பார்க்கறதுக்கு தான் போகிறாங்க, ஒரு போராட்டத்துக்கு போகிறாங்க. ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லக்கூடியது என்ன, அவங்க லா இலாஹ இல்லல்லாண்டா என்னன்னு தெரியாததுனால தான் இந்த மாதிரி எங்களுக்கு தொல்லை கொடுக்குறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம்னு அவங்களுக்கு விளங்குதில்லை. அதனால் அவர்களுக்கு நீ லா இலாஹ இல்லல்லாவை பற்றி விளங்கப்படுத்து. அல்லாஹ் விஷயத்தில் மனிதர்களுக்கு படைப்பினங்களுக்குள்ள கடமை என்ன, இது உண்மையா பொய்யான்றதை அவங்களுக்கு என்ன செய், நீ விளங்கப்படுத்து. அப்படி விளங்கப்படுத்திட்டு நீ அதற்கு பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளுக்கு செல் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் அடுத்தவர்களுக்கு பிரச்சாரம் செய்வதனுடைய சிறப்பை விளங்கப்படுத்துகிறார். உன்னின் மூலம் அல்லாஹு தாலா ஒரு மனிதனுக்கு நேர்வழி காட்டுவது இந்த உலகத்தில் உனக்கு சிவப்பு ஒட்டகைகள் கிடைப்பதை விட சிறந்தது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார். சிவப்பு ஒட்டகம்ன்றது அன்றைய காலத்தில் இருந்த மிக விலை உயர்ந்த வாகனம், மிக மிக பெருமதியான சொத்து சிவப்பு ஒட்டகம். இப்போ எங்கட ஊரில் ஒரு ஆளை பணக்காரன்னு சொல்கிறேன்னா நாங்கள் சில அடையாளங்களை வச்சிருப்போம். மிக உயர்ந்த அடையாளமாக எதை வச்சிருக்கிறோமோ அந்த அடையாளமாக நாங்கள் சிவப்பு ஒட்டகத்தை சொல்லலாம்.
இன்றைக்கு உலகத்தில் பணக்காரன்னு சொன்னால் என்ன, அவர்கிட்ட என்ன தனி விமானம் இருக்கிறது, அவர்கிட்ட இப்படின்னு சொல்லி சில அடையாளங்கள் இணைஞ்சிருப்பாங்க, வச்சிருப்பாங்க. அப்போ இந்த சிவப்பு ஒட்டகம்ன்றது ஒரு ஊரில் ஒரு பிரதேசத்தில் உள்ள பணக்காரனுக்குரிய அடையாளம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை சொல்லி சொல்றாங்க, சிவப்பு ஒட்டகம் உனக்கு கிடைக்கிறதை விட சிறந்தது உன்னின் மூலம் அல்லாஹு தாலா ஒருத்தனுக்கு நேர் வழி காட்டுறது, லா இலாஹ இல்லல்லாஹ்வை அடுத்தவர்களுக்கு நீ விளங்கப்படுத்துவது, உன்னின் மூலம் லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருத்தை அடுத்தவர்கள் விளங்கிக் கொள்வது என்று சொல்கிறார். எனவே அன்புக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கண்டிப்பாக இந்த லா இலாஹ இல்லல்லாஹ்வுடைய கருத்தை நாங்கள் அறிந்து கொள்வதோடு எங்களுடைய பிள்ளைகளுக்கும் அடுத்தவர்களுக்கும் இதனுடைய கருத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது. இப்போ லா இலாஹ இல்லல்லான்ற கருத்து தெரியாட்டி, அதனுடைய விளக்கம் தெரியாட்டி என்ன நடக்கும் என்றால், அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கிறதாக நினைத்து கொண்டு அதுக்கு எதிரான செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருப்பாங்க. அல்லாஹு தாலா அதை அல் குர்ஆன்ல சூரத்துல் இஸ்ராவில் 57வது வசனத்துல சொல்றான், உலாயிகல்லதீன யதுஊன யப்தகூன இலா ரப்பிஹிமுல் வசீலா. அவர்கள் அல்லாஹ்வை விட்டுட்டு அவுலியாக்களை, அவர்கள் அல்லாஹுடைய நேசர்கள் என்று யாரையெல்லாம் நினைத்திருக்கிறார்களோ அவர்களையெல்லாம் அழைத்து அல்லாஹுவிடம் தரகர்களாக ஆக்குவதற்கு விரும்புகிறார்கள். அல்லாஹுவிடம் அவர்களை தரகர்களாக ஆக்குவதற்கு விரும்புகிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்றார். அப்படி தரகர்களாக ஆக்குவதை அவர்கள் விரும்புகிறார்கள். மக்காவாசிகளை பற்றி அல்லாஹு தாலா சொல்லும் போது அவங்களுக்கு அல்லாஹு தாலா உள்ள நம்பிக்கை இருந்துச்சுன்னு அல்லாஹ் சொல்றான். நாம சொல்றது இல்லை, அல்லாஹு தாலா குர்ஆன்ல மக்காவாசிகளுக்கு அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை இருந்ததுன்னு சொல்றோம். வல இன் சஅல்தஹும் மன் ஹலக ஸமாவாதி வல் அர்த் லயகூலுன் அல்லாஹ். அவர்களிடம் வானம் பூமியை படைத்தது யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் உயிர் உள்ளதிலிருந்து உயிர் அற்றதையும், உயிர் அற்றதிலிருந்து உயிர் உள்ளதையும் உயிர் உள்ளதையும் வெளியாக்குவது யார்? இந்த பூமி வறண்டு உக்கி போனதற்கு பிறகு அதிலே மழையை பொழியச் செய்து புட்பூண்டுகளை உருவாக்குபவன், பயிர்களை உருவாக்குபவன் யார் என்று கேட்டால் அல்லாஹ் என்று சொல்கிறார். யாரு சொல்றது? அல்லாஹு தஆலா சொல்றது. யாரை பத்தி? மக்காவாசிகளை பத்தி. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்ன உடனேயே நம்பிக்கையாளர், உண்மையாளர் என்று அவரை புகழ்ந்த சமூகம் அவருக்கு எதிராக வேலை செய்தது, அவருக்கு தொந்தரவு கொடுத்தது. அந்த சமூகத்தை பத்தி அல்லாஹ் சொல்றான், அவர்கள் அல்லாஹுவை நம்பி இருந்தார்கள். ஆனா அந்த நம்பிக்கை எப்படி இருந்தது? அல்லாஹ்வை நம்பி இருந்தாங்க, ஆனா வணக்க வழிபாடுகளை எல்லாம் அல்லாஹ் அல்லாதவருக்காக செய்தார்கள்.
அல்லாஹ்வுல அவங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சு, ஆனா அல்லாஹ் அல்லாதவரிடம் பிரார்த்தனை செய்தார், அல்லாஹ் அல்லாதவருக்கு அறுத்து பலியிட்டார், அல்லாஹ் அல்லாதவரிடம் பாதுகாவல் தேடினார், அல்லாஹ் அல்லாதவருக்காக நேர்ச்சை செய்தார். இப்படியெல்லாம் நீங்க ஏன் செய்றீங்க என்று கேட்ட நேரம் அவர்கள் சொன்னார்கள், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. நாங்க ஏன் அவங்களை வணங்குறோம்னு சொன்னால் அவர்கள் அல்லாஹு தாலாவிடம் எங்களை நெருக்கி வைப்பார்கள் என்பதற்காகத்தான் நாங்கள் வணங்குகிறோம். வேற நாங்க அது அவங்களை நாங்க வணங்கல, அவர்கள் அல்லாஹு தாலாவிட்ட எங்களை நெருக்கி வைப்பாங்க. நாங்க பாவிகள், நாங்க நிறைய பாவம் செஞ்சிருக்கிறோம், அல்லாஹு தாலா மிக பெரியவன், அவன்கிட்ட நாங்க நெருங்க முடியாது. அப்ப எங்களை அல்லாஹு தாலாட்ட நெருக்கி வைக்கக்கூடியவர்களாக, ஒரு தரகராக அல்லாஹு தாலாவிடம் எங்களுடைய கோரிக்கைகளை சொல்லி பெற்றுத்தரக்கூடியவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதற்காகத்தான் அவர்களை நாங்கள் வணங்குகிறோம், வேற எதுக்காக நாங்கள் வணங்கலைன்னு சொன்னாங்க. அல்லாஹு தாலா இந்த வசனத்துல கேட்கிறான், அப்படி வணங்குற ஆக்கள் யாரையெல்லாம் அவர்கள் வணங்குகிறார்களோ அவர்கள் எப்படி இருக்காங்கன்னா, யர்ஜூன ரஹ்மத்தஹு, அல்லாஹு தாலாவுடைய அருளை அவர்கள் விரும்புகிறார்கள், அல்லாஹு தாலாவுடைய தண்டனையை அவர்கள் பயப்படுகிறார்கள். நிச்சயமாக அல்லாஹு தாலாவுடைய தண்டனை அச்சத்தோடு இருக்க வேண்டிய ஒன்றுதான், பயப்பட வேண்டிய ஒன்றுதான் என்று அல்லாஹு தாலா சூரத் இஸ்ராவிலே சொல்லி காட்டுகிறார். இந்த ரெண்டு சாராரையும் சொல்லிட்டு அல்லாஹு தாலா ஐயுஹும் அக்ரப், இவங்கள யாரு அல்லாஹு தாலாவுக்கு மிக நெருக்கமான ஆக்கள், யாரை அவங்க அழைக்கிறாங்களோ அவங்களே அல்லாஹு தாலாவுக்கு பயந்துட்டு இருக்காங்க, அவங்களே அல்லாஹு தாலா கிட்ட ஆதரவு வச்சிட்டு இருக்காங்க, அல்லாஹு தாலாவுடைய அருளை வேண்டிக் கொண்டு இருக்காங்க. அப்ப அவங்களையே அவங்க பாதுகாத்து கொள்ள இயலாம இருக்கிற நேரத்துல இவங்க போய் அவங்கள அழைச்சால் எப்படி அவங்க இவங்களை பாதுகாப்பாங்க? அப்ப உண்மையில யாரு மிகவும் புத்திசாலி, யாரு அல்லாஹுக்கு மிகவும் நெருக்கமானவர்கள் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே எங்களுக்கு கேட்கிறார். அப்ப பொருத்தமில்லாத ஒரு சாராரை, தகுதி இல்லாத ஒரு சாராருக்கு வணக்கம் செலுத்தப்படுகிறது. அல்லாஹ் அல்லாமல் யாரெல்லாம் வணங்கப்படுகிறார்களோ அவர்கள் வணக்கம் செலுத்துவதற்கு தகுதியற்றவர்கள் என்பதை அல்லாஹு தாலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறார்.